Welcome to Vetri Verse. ஆனால் நான் கொஞ்சம் மொக்கையாக இருக்கேன்ல, நான் கொஞ்சம் மொக்கையாக இருக்கேன்ல,
பரவாயில்ல மச்சான்.
இருட்டில் அந்த அளவுக்கு தெரியல. நீ எடு மச்சான், நீ எடுத்தா தான் கரெக்டாக இருப்பேன்.
ஆடா பாவி.
பேசு மச்சான்,
Welcome to Vetri Verse.
சவுண்டாக பேசு மச்சான்.
Welcome to Vetri Verse. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஸ்டே பண்ணியிருக்க ப்ராவிடென்ட் காஸ்மோ சிட்டி நாவலூர் பக்கத்தில். இது எந்த ஏரியா மச்சான்? மாம்பாக்கமா?
புதுப்பாக்கம்.
புதுப்பாக்கம்.
புதுப்பாக்கத்தில் சாப்பிட்டு முடித்தோம். இப்போ தான் சாப்பிட்டு முடிச்சுட்டு எங்களுக்கு வந்து டைஜஷன் ஆகலை. அதனால வந்து ஒரு வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு நைட்டு கிளம்பியிருக்கோம். ஆனால் இருட்டில் எங்கள் ஃபேஸ் தெரியல, அங்கங்கே லைட்டு இருக்குது.
நீங்கள் கேட்கலாம், நாங்கள் என்னடா அவ்வளோ வேலை வெட்டி இல்லாமல் இருக்கோமா, நீங்கள் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வாக்கிங் போகிற வீடியோ மாதிரிலாம் உட்காந்து நாங்கள் ஐயோ கெட்ட வார்த்தை போட்டேனே,
நீ பேசு மச்சி, நீ பேசு.
இதெல்லாம் நீங்கள் எடுத்து போடுவீங்க, நாங்கள் உட்காந்து பார்த்துட்டு இருப்போமாடா அப்படின்னு சொல்லிட்டு.
டேய் டேய், இருட்டா இருக்குடா, நாய் இருக்க போதுடா.
இருட்டா இருக்கு, நான் இருக்க போதா?
ஆ
எந்த என்னடா ஆரம்பிக்கிறதுக்குள்ள முடிஞ்சிச்சு பார்க்கு. இதை வச்சு விளாக் போடலான்னு வந்தா
டேய் டேய், அந்த எண்டு வரைக்கும் பார்க்குடா பாவி.
அவ்வளோ தூரம் விளாக்.
ஆமாம், இந்த வரைக்கும் வரும்.
அதான் காலையில் ஏற்றோம்னா இந்த வெளிச்சத்தில் தெரியும் போல. இங்கே ஏதோ குட்டி குட்டி மலை மாதிரி தான் இருக்கு.
ஆமாம், நல்லா இருக்கும். நம்ம மார்னிங் டைம்ல வந்தால் நல்லா இருக்கும். ஆனால் நம்ம நைட்டு வந்திருக்கோம், அதனால வந்து தெரியல.
ம் ம்
நான் ஃப்ளாஷ் அடிக்கிறேன், ஃப்ளாஷ் அடிச்சா கூட எங்கள் மூஞ்சி வெளியே தெரிய மாட்டுது.
ஏன் மூஞ்சி தெரியும் மச்சான்?
என்னப்பா பண்ணுறது, உங்கள் அம்மா ஒன்று வெளியே கொடுத்தேன்.
கேமரால பார்க்க உங்க வெள்ளை சட்டை மட்டும் தான் மச்சான் தெரியுது, அதுக்கு மேலே எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது. வெறும் சட்டை மட்டும் நடந்து வர மாதிரி. ஐயோ ஐயோ.
நான் சும்மா ஒரு வாக்கிங் போலான்ட்டு வந்திருக்கோம்.
ம்
வீட்டில் ஒன்றும் தெரியல.
நாங்கள் முதல் தடவை இந்த பார்க்குக்குள்ள நான் வந்திருக்கேன், அதனால.
நான் பல டைம் வருவேங்க. ஏன்னா காலைல டைம் வந்து கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக அழகாக எல்லாம் இருப்பாங்க.
ஓஹோ.
ஆமாம், உனக்கு தெரியாது மச்சான், நீ சரி காலைல டைம் வந்தது இல்லைல்ல. நீ காலைல ஒரு 6 மணி போல் எந்திரிச்சு வந்து பார்க்கு வந்தேன்னா இங்கே ஃபுல்லாக
6 மணி போல ஏஞ்சனா லாகின் பண்றதுக்கு தானே எனக்கு கரெக்டாக இருக்கும்.
எங்களுக்கெல்லாம் vlog பண்ணவே கரெக்டாக இருக்கும்.
ம்
அதுதான் வந்திருக்கோம்.
நீங்கள் கேட்கலாம், ஏன்டா நீங்கள் வந்து நடந்து போகிறது பார்க்கல, அந்த பார்க்கை ஃப்ரண்ட் கேமராவில் காட்டாமல் இந்த பக்கம் கேமரா செல்ஃபி கேமராவில் உங்கள் மூஞ்ச காமிச்சிட்டு இருக்கீங்கன்ட்டு. அந்த பக்கம் கேமரா ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல உடஞ்சிச்சு, ப்ராப்பராக வீடியோ எடுக்க முடியாது. அதனால தான் இந்த பக்கம் தலையெழுத்தே எடுத்து காமிச்சிட்டு இருக்கோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த டென்னிஸ் கோர்ட்டு, பேட்மிண்டன், ஷட்டில் ஆடுறது, வாலிபால் கோர்ட்டு எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கே ஒரு நெட் இருக்கா? நெட்டு எனக்கே தெரியல, அவங்களுக்கு எப்படி தெரியும்?
இருட்டில் ஒன்றும் தெரியல. நான் இன்னொரு நாள் வந்து உங்களுக்கு டேல எடுத்து காட்டுறேன்.
ம்
எங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஏதாச்சும் ஒன்று எடுத்து போடணும்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
எங்களுக்கு தேவை வீடியோ, அது எந்த நேரமாக இருந்தாலும் நமக்கு என்ன. நம்மள என்னடா A16 நம்ம B வந்துட்டோம்டா. நம்ம அந்த சைடு போனோம்டா பாவி.
டேய் என்னடா பார்க் போயினே இருக்குது.
டேய், கிட்டத்தட்ட இது 3 கிலோமீட்டர் இருக்கும்டா. நீ நடக்கணும்னா 3 கிலோமீட்டர் போனோம் மொத்தம். இங்கே வந்து இந்த காஸ்மோ சிட்டில வந்து 2000 ப்ளஸ் வீடு இருக்குங்க. இங்கே வந்து அத்தனை ஃப்ளாட் இருக்கு. அவ்வளோ பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. பட் அப்பார்ட்மெண்ட் ப்ரைவேட்டுடா, இது எல்லாமே ப்ரைவேட் தான்.
இது கவர்மெண்ட் தான் இல்ல?
பிரைவேட்டா?
ஆமா மச்சான், 2500 வீடு மேல இருக்கான்டா இங்க. நான் கேட்டேன்டா.
இந்த 2500 வீடு கட்டுற அளவுக்கு யாரா ஓனரு பிரைவேட்னா?
அது எவனோ ஒருத்தன் ஓனரு இது லேண்டா வாங்கி அந்த காலத்துல வாங்கி மடக்கி போட்டு ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டை கட்டாங்க. நம்ம அப்பார்ட்மெண்ட்டை காட்டு மச்சி. பார்க்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் மாதிரியே இருக்கும். ஆனா அது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்ல, பிரைவேட் அப்பார்ட்மெண்ட்.
இந்த அப்பார்ட்மெண்ட்டை கட்டினவன் எந்த நேரத்தில் என்ன யோசிச்சு கட்டினான்னு தெரில. நீங்கள் உங்கள் வீட்டு ஜன்னல்லேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பக்கத்து வீட்டு ஜன்னல், அந்த ஜன்னல்லேருந்து அதுக்கு அடுத்த வீட்டு ஜன்னல் வரையும் உங்களுக்கு அப்படியே கண் கூட அழகாக தெரியும்.
ஆமா,
எல்லாம் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் கட்டிட்டு இருப்பானுங்க. ஏற்ற வீட்டில் என்ன கலவரம் நடக்குது, யார் எவனை வெட்டிட்டு அழுகுறான்.
நாங்க அதெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருப்போம். நாங்க ஆப்போசிட் வீட்டுல சண்டைலாம் வந்ததுன்னா அப்படியே நாங்க என்ன பண்ணோம், ஒரு பவுல்ல வந்து ஸ்நாக்ஸ் கொட்டிட்டு அழகா வந்து கால் மேல கால் போட்டு ஃபேன் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே அக்யூரேட்டா அவங்க என்னென்ன பேசுறாங்கன்றது கேட்போம்.
டன் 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 டன்.
இதுல வந்து இதுல வா மச்சி, கீழே வா, போலாம் போலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா, இங்க இந்த சின்ன சின்ன பசங்க ஸ்கூல் படிக்கிற பசங்களாம் மார்க்கு சரியா எடுக்கலாம், அப்பா அம்மா எல்லாம் போட்டு அடிப்பாங்க.
ம்.
அந்த குழந்தைங்க வந்து அடி வாங்குறத பார்க்கும்போது செம சிரிப்பா இருக்குங்க.
அட பாவி. டேய்,
வாங்கினாங்க அது போல அப்படி போவோம்.
இப்படிலாம் நீ பேசி எடுத்து வீடியோ போட்டேன்னா உன்னை வந்து சைக்கோன்றாங்களா?
சைக்கோ நடா சைக்கோ. நம்ம வாங்கும் போது எத்தனை பேர் சிரிச்சிருப்பாங்க. நான்லாம் எங்க அப்பா கிட்ட எதால தான் அடி வாங்கினேன், எத்தனை தடவை அடி வாங்கியிருப்பேன்.
ம். ஏய், உங்க அப்பா தான்டா என் பையன் சூப்பரா படிப்பான்னு சொல்லிட்டு சீபாட்டு வந்து சண்டை போட்டா காலேஜ்ல உங்க அப்பா.
அது வந்து மத்தவங்க கிட்ட வந்து எங்க அப்பா அம்மா வந்து என்னை விட்டு தர மாட்டாங்க. ஆனா வீட்டுக்குள்ள வாங்குற அடி என்னன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். ஏய் என்னடா என் ஃபேஸ் தெரியலடா.
முடி தெரியுதுல்ல மச்சான், மஷ்ரூம் மாதிரி, அது போதும்.
வெற்றி வந்து லாங் ஹேர் பிளான் பண்ணிட்டு இருக்கேங்க. சில ஷார்ட் ஃபிலிம்லாம் நான் வந்து நடிக்கலான்ட்டு அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணியிருக்கேன்.
நீ எத்து போற வீடியோவே அவனும் பார்க்க போறது இல்லை, ஷார்ட் ஃபிலிம் அதை அவன் பார்க்க போறான்.
பொறாமையில பொங்குறான் இவன். அப்படிலாம் இல்லை,
ஐயோ ஐயோ,
சிங்கிள் கட்டில் பேசிக்கிட்டே வரோம் பத்தியா. நம்ம இந்த இடத்துல வந்து என் மச்சான் ஹேமந்தை வந்து மிஸ் பண்றேன்.
அவனே நான் மிஸ் பண்றேன். அவன் இல்லாத இது நல்லதுன்னு நினச்சிக்கணும்.
நைட்டு கோஸ்ட் பேய் வரும் போல. ஆனால் இங்கே நிறைய பேர் வந்து தூக்கு மாட்டிலாம் செத்துருக்காங்க. ஏன்னா 2500 வீடு இருக்கும்போது தூக்குமா நிஜமா தான்டா சொல்றேன்.
டேய் கோபால்,
வா அப்படி போலாம் வா, நீ வா, உனக்கு இங்கே உனக்கு ஒரு பேயை காட்டுறேன்.
டேய்
2500 வீடு நாலு இல்லைங்க.
இல்ல பேய காட்டுறேன்றனா அது கிரிஞ்சு. செத்து போயிட்டு இருக்காங்கன்னு சொன்னியா அதுக்கு வேணா பயப்படுறேன். பேய காட்டுறேன்ட்டு இப்படிலாம் நீ கிரிஞ்சு பண்ணா நான் பயப்பட மாட்டேன்.
இன்னொரு விஷயம் என்னன்னா,
மச்சான் நம்ம மட்டும் அந்த மேல பூனை ஒண்ணு மாட்டி இருந்தது ரெண்டாவது ஃப்ளோர்ல.
வீடியோ எடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். ஆனால் அந்த ஹவுஸ் ஓனர் பார்த்தா டென்ஷன் ஆகிப்பாங்க.
ஏண்டா நாங்க டென்ஷன்ல இங்க உட்காந்து
இல்லைங்க, போனை போயிட்டு ஒரு வீட்டில் பூனை இருக்குன்னா சின்ன ஒரு இது இருந்தாலும் வந்து அதை ஜம்ப் பண்ணிட்டோம். அப்படி இருக்கும் சேஃபாக இருந்தோம்னா, பட் அது விண்டோ வழியா வந்து ஜம்ப் அடிச்சிருச்சு, ஸ்லாப்ல போய் மாட்டிக்கிச்சு.
ஜம்ப் வச்சு இங்க ஸ்லாப் ஸ்லாபா இருக்கு பாத்தீங்களா? இதுல வந்து ரெண்டாவது மாடி ஸ்லாப்ல அந்த ஜன்னல்ல இருந்து எகிரி குதிச்சு அந்த ஸ்லாப்ல வந்து மாட்டிக்கிச்சு அந்த பூனை.
மாட்டிக்கிச்சு. அது மாட்டினோடனே என்னாச்சுன்னு பார்த்தா, நாங்களும் அப்பதான் வந்தோம் ஆஃபீஸ்லாம் முடிச்சுட்டு. அவங்க அந்த பூனையோட ஓனர் வந்து பேசுறாங்க, Rocky don't jump Rocky, it's too very risk Rocky. எனக்கு சிரிப்பாகுது.
அது அப்பதான் பிறந்த குழந்தை. அதுட்ட வந்து இவங்க என்னென்னமோ பேசிட்டு இருக்கானுங்க, ராக்கி குதிக்காத ராக்கி அது இதுன்ட்டு.
அது குதிக்கல, அது உஷாரா தான் இருக்கு. குச்சமானா நம்ம சங்கு ஊதிடுவாங்கன்னு அது தெரிஞ்சிருச்சு.
ஏய் பூ ஆனா எவ்வளவு ஹைட்ல ஜம்ப் பண்ணாலும் சேஃபா லேண்ட் ஆயிடும் மச்சான். ஆனா இது குட்டி பூனை, இது
ஆமா, ஆனா குட்டி போனா ட்ரைனிங் இல்லைல்ல, அதனால போயிட்டு வீடியோ வேற எடிட் பண்ணோம். ஆல்ரெடி எடுத்த வீடியோவை எடிட் பண்ண எங்களுக்கு டைம் இல்லை, நிறைய வேலை.
அதான் ஒரு லாக் வேற போட போறேன்னு சொல்லிட்டு இருக்கான். நீங்க இதே பாப்பீங்களா மாட்டீங்களான்னு எங்களுக்கு தெரியல.
ஜென்ரேட்டர்
இவன் எந்த தைரியத்துல அதை வேற எடுத்து போட போறேன்னு சொல்லிருக்கான்னு தெரியல.
நான் எல்லா வீடியோவும் எடுத்து போடுவோம். இதுக்கப்புறம் வெற்றியை வந்து லைஃப்ல வந்து சாதிக்கணும் முடிவு பண்ணிட்டேன். சாதிக்கணும் முடிவு பண்ணதுக்கப்புறம் வெற்றியை வந்து யாராலையும் தடுக்க முடியாது. அது சுனாமி வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி.
அவன் எல்லாம் பஞ்சு, அவனே அவனை தத்துப்பான் போயிட்டு.
கிட்ட வச்சாதான் மச்சான் பேச தெரியுது. இப்படி வச்சா பாரு, பேய் மாதிரி இல்லை.
நீ தானே பேய் மாதிரி இருக்கிற.
ஏ இந்த விஷயம் சொல்ல மறந்துட்டேன் பாரு.
ஐயோ தெரியாதனமா நாங்க பத்தி
ஒரு நாள் நம்ம இந்த அப்பார்ட்மெண்ட்ல என் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான்.
அவன் தான் சூசைட் பண்ணிட்டானா?
அவன் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல.
அடா பாவி, கேட்டு இந்த வீடியோ பார்த்தா செத்துருவாங்கடா அவன் கேட்டு.
அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தா ஒரு நாள் பேசிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு வந்தான், இது போல வந்து இங்கே 2500 வீடு இருந்தாலும் நிறைய வீட்டில் வந்து பிரச்சனை நடக்கும்.
ம்
அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அவங்க ஃபேமிலி கூட நிறைய பிரச்சனை நடக்கும். அவங்களாம் வந்து சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சூசைட்லாம் அட்டன் பண்ணிடுறாங்க. கையை அறுத்துக்கிறது, தூக்கில் தொங்குறது, மருந்து குடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணி ஒரு டைம் வந்து தூக்கு மாட்டின்னு ஒருத்தர் இறந்துட்டாங்களாம்.
சரி
அப்பத்துலேருந்து வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து டர்ரு தான் இங்கே இருக்கிறவங்களுக்குலாம். அதனால மோஸ்ட்டாக நைட்டில் வந்து நாங்கள் யாரும் வெளியே வர மாட்டோம்.
மச்சான், பக்கத்து வீட்டுல எவனா சூசைட் பண்ணாதான் மச்சான் பிரச்சனை.
பத்தியா நம்ம அப்படி வந்திருக்கணும், இப்படி சுற்றிட்டு வரோம் பத்தியா.
இப்ப பக்கத்து வீட்லயே எவனா ஒருத்தன் சூசைட் பண்ணிட்டானா? ம்
நான்லாம் அந்த ஏரியாவில் இருக்க மாட்டேன், ஓட்டுருவேன். நிஜமா தாங்க. இங்கே நிறைய ஃப்ளாட் வந்து க்ளோஸ், நமக்கு ஆப்போசிட்ல இருக்க வீடே வந்து க்ளோஸில் தான் இருக்கு.
ம்
ஓகேங்களா?
மச்சான் உனக்கு ஒரு மேட்ரு சொல்றேன் கேளு. இது ஆக்சுவலா நிஜமாலே நடந்தது, ஓகேவா?
ம் ம்
ஆனா இது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. இது என் காதுக்கே கதையா தான் வந்தது, சின்ன வயசுல கேட்டது.
ம்
அதனால ரொம்ப டீட்டெயிலாக ஞாபகம் இல்லை. ஆனா கதை மட்டும் ஞாபகம் இருக்கு.
ம் கொஞ்சம் லாங்காவே.
இது நிஜமாலே நடந்ததா இல்ல இது உருட்டா இல்ல வேற ஏதாவது படத்துல இருக்கிற கதையா என்ன எதுன்னு தெரியல.
ம்
ஒரு பையன் மச்சான், அவனுக்கு வந்து அமெரிக்கால வேலை கட்சி அமெரிக்கா போயிட்டான், ஓகேவா?
ம் ம் ம்
அவங்க அம்மா வந்து இங்க சென்னையில தான் இருக்காங்க.
ம்
அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு கீபேட் ஃபோன் வாங்கி தரான். இதெல்லாம் ஒரு 20 வருஷம் 18 வருஷம் முன்னாடி நடந்தது, ஓகேவா?
ம்
அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு கீபேட் ஃபோன் ஒன்று வாங்கி தரான்.
ம்
அந்த கீபேட் ஃபோன் வாங்கி தர கொஞ்சம் 1 வீக் முன்னாடி வந்து பார்த்தோன்னா அந்த அம்மாவோட கூட பிறந்த அக்காவோ தங்கச்சியோ யாரோ இறந்து போயிட்டாங்க, ஓகேவா?
ம் ஐயோ. ஆ
அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க இருக்கிற வீட்டில தான், அந்த வீட்டில தான் இருந்தாங்க.
ம் ம்
ஆனால் இறந்து போயிட்டாங்க. ஏதோ ஹார்ட் அட்டாக்கோ இல்லை உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாங்க.
ம்
அப்போ வந்து என்னாச்சு, ஒரு 1 வீக் கழிச்சு இந்த காரியம் எல்லாம் முடிச்சு எல்லாம் முடிச்சுட்டு அவங்க அந்த பையன் வாங்கி கொடுத்த அந்த ஃபோன் வந்து பீரோவில் இருந்திருக்கு.
ம் ம்
அந்த கீபேட் ஃபோன் தான். ஏன்னா அப்போல்லாம் அந்த கீபேட் ஃபோன் வாங்கி தரதே பெரிய விஷயம்.
ஆமாம்.
20 இயர்ஸ் முன்னாடிலாம் வந்து டச் ஸ்க்ரீன் ஃபோன்லாம் பெருசாக இருந்துச்சான்னு தெரியல, கீபேட் ஃபோன் தான் அப்போலாம்.
ம்
அந்த கீபேட் ஃபோனில் வந்து என்னென்னா பீரோவில் வச்சுருந்துருக்காங்க.
ம்
அவங்க அம்மா வந்து அப்போ தானே அந்த ஃபோன் வந்துச்சு, அவங்களுக்கு அந்த ஃபோன் எப்படிலாம் யூஸ் பண்ணணும்னு தெரில போல்.
ம்
அதனால யாராவது பையனோ இல்லை யாராவது ஒருத்தர் அந்த ஃபோனை பற்றி தெரிஞ்சவங்க வந்து அவங்களுக்கு அந்த ஃபோனை செட் பண்ணி கொடுப்பாங்க, சிம் கார்டெலாம் போட்டு கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு அது வரையும் பீரோவிலே வச்சுட்டு வந்திருக்காங்க.
ம் ம் ம்
ஒரு நாள் வந்து பார்த்தோன்னா திடீர்னு பீரோவில் வந்து அந்த ஃபோன் அடிக்குது.
ம்
அவங்க வந்து அந்த ஃபோனை எடுத்து காதில் வச்சு பேசுகிறாங்க.
ம்
இந்த மாதிரி என்னடா ஃபோன் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது எப்படி அட்டன் பண்ணணும்னு தெரியலன்னு சொல்லிட்டு எப்படியோ அட்டன் பண்ணிட்டாங்க ஃபோனை.
ம்
ஃபோனை அட்டன் பண்ணிட்டு பேசுகிறாங்க. ஹலோ யாருங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. யாரோ ஒருத்தர் ஃபோனில் ரொம்ப நேரம் அழுதுன்னே இருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷமா.
ஐயோ. ஆ
ஏங்க நான் கேட்டுட்டே இருக்கேன், யாரு யாருன்னு நீங்கள் பாட்டுக்கு அழுதுட்டே இருக்கீங்க, ஏதாவது ராங் நம்பரா என்னங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்டுனே இருக்கிறாங்க.
ம் ஆ
நிஜமாலே நடந்த கதை மச்சான், இது ஓல்ட் கதை இல்லை, ஓகேவா?
ஆ ம்
அவங்க அம்மா யாரோ ஒருத்தவங்க ஃபோனில் அழுதுட்டே இருக்காங்க.
ம்
அந்த ஃபோனில் 2 நிமிஷம் கழிச்சு அழுதுட்டு வாய்ஸ் கேட்குது.
ஆ
இந்த மாதிரி ஒரு வாரம் கூட ஆகலை, அதுக்குள்ளே என் குரல் எல்லாம் மறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க.
ஐயோ. ஆ
ஒன் வீக் கூட ஆகலை, அதுக்குள்ளே என்னோட வாய்ஸ் எல்லாம் மறந்துட்டீங்களே, நீங்கள் என்ன அதுக்குள்ளே என்ன மறந்துட்டீங்க, என்ன தூக்கி போட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் கேட்குது.
ஆ ஆ
அவங்க அம்மாவுக்கு வந்து 1 வீக் கூட ஆகலையா, யாருங்க நீங்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்காங்க.
ஆ
உடனே வந்து ஃபோன் டப்புன்னு கட் ஆயிடுச்சு, கால் கட் ஆயிடுச்சு.
அவ்வளோ. ஆ
அதுக்கப்புறமா அவங்க அந்த பையன் அமெரிக்காவில் இருக்க அந்த பையன் வந்து அவங்க அம்மாவோட பக்கத்து வீட்டுக்காரங்க யாருக்கோ ஃபோன் பண்ணி அவங்க அம்மாட்ட பேசணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணியிருக்கான்.
ம் நம்ம பிளாக் வந்துருச்சு. ம்
சரி அம்மாட்ட அப்பப்போ கால் பண்ணி பேசுவாங்கல்ல லாங்கில் இருக்காங்கன்ட்டு.
ஆமாம்.
அதனால அவங்க அம்மாட்ட என்ன ஏதுன்னு கேட்க, நான் சுற்றி பொறுத்தம் இல்லை டேய், இந்த கதை சொல்லும் போது இப்படிலாம் நிப்பாட்டாதடா வாடா.
ஏய் இரு, என்னடா ஏதோ இல்லடா, ஏதோ சவுண்டு கேட்ட மாதிரி இருந்துச்சுடா.
இல்லை இது வந்து லைக்குக்காக பண்ணுறான்.
அடா அப்பா, உண்மையா தான்டா சொல்றேன்.
என்ன சொல்றேன், இந்த மாதிரி அந்த பையன் கால் பண்ணி கேட்குறான், இந்த மாதிரி அவங்க அம்மாட்ட எப்படிமா இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
ஆ ஆ ஆ
அப்போ அவங்க அம்மா சொல்றாங்க, தம்பி நீ வாங்கி கொடுத்த ஃபோனில் யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்கடா, ஃபோன் பண்ணிட்டு அழுதுனே இருந்தாங்க 2 நிமிஷமா, யார் யாருன்னு கேட்குறோம் சொல்லவே இல்லை, அதுக்குள்ளே என் வாய்ஸ் எல்லாம் மறந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு உடனே கட் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன்ட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், அம்மா உங்களுக்கு நான் ஃபோன் தாம்மா வாங்கி கொடுத்துருக்கேன், உங்களுக்கு ஒன்றும் நான் சிம் கார்டே வாங்கி கொடுக்கலையே, அதுக்குள்ளே எப்படி அதுலேருந்து ஃபோன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான்.
இது ஆ
இது நான் நானே மேக் பண்ணிலாம் சொல்லலை அந்த கதை, லைனாக எப்படி வருது தெரியுதா?
புரியுது புரியுது. ஆ ம்
அந்த பையன் வந்து இந்த மாதிரி நான் உங்களுக்கு சிம் கார்டே வாங்கி கொடுக்கலையே, அது எப்படி உங்களுக்கு கால் வரும் அது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான்.
ஆ ம்
அதுக்கப்புறம் தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக யார் யார்கிட்டயோ பேசி அழுந்தது வந்து உங்கள் அக்கா தான், உங்கள் அக்கா தான் உங்களுக்கு கால் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ம்
அவ்வளோதான். இதை வந்து நான் நைட்டு 3 மணிக்கு கேட்டேன் எங்கள் அக்கா கதை சொல்லும் போது.
ம் லிஃப்ட்டில் போயிடலாமா இல்லை நடந்து போகலாமா?
இல்லை இதை கேட்டுட்டுலாம் லிஃப்டில் போகக்கூடாது.
ஏன்னா இந்த லிஃப்ட் வந்து கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் மக்கார் ஆகிடும். அதனால வந்து நாங்கள் எப்பவுமே ஸ்டெப்ஸில் தான் போகிறோம். கொஞ்சம் ஃப்ளாட்டுக்குள்ளே வந்தாச்சு. ஜெயராமோட ஸ்டோரி சூப்பராக இருந்துச்சு. இதை வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிமே எடுக்கலாம் போல்.
ஆடா பாவி ஸ்டோரி இல்லையா?
ஒரு சீன் வேணும்.
ஓகே, டெய்லி இது வந்து புதுசு ஒன்றும் இல்லை, நாங்கள் டெய்லி நடக்கிறது தான். ஆனால் வந்து என்னடா அப்போ ஃப்ளாட், நம்ம ஃப்ளாட் தான். டெய்லி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து எப்பவுமே ஒரு 10 நிமிஷம் நடப்போம். இதுதான் நம்மளுடைய வீடு, ஃப்ளாட்டு.
ஆமாம் சார், வாங்கிட்டு இருக்காரு காசு 1.5 கோடி போட்டு.
கூடிய சீக்கிரம் நாங்கள் வாங்க போகிறோம்.
அப்படியே கொடுங்க. இங்கே பார்த்தீங்களா, இது எங்கள் ஜன்னல். இங்கே பார்த்தீங்களா, இது அவங்க ஜன்னல். இதை தான் உங்கள்கிட்ட சொன்னேன் நான்.